Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த ஆப்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணாமலே பேக்ரவுண்டில் அதுவாகவே ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவாகவே ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய சார்ஜ் வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்டர்நெட்டை வந்து அதிகமாக கன்சம்ஷன் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை தடுக்கிறதுக்காக நம்மளோட மொபைல் ஃபோனில் மேக்ஸிமம் நம்ம பண்ணுறது என்ன பண்ணுறோம் பண்ணுவோம் அப்படின்னா, செட்டிங்ஸில் போய்ட்டு இந்த ஆப்ஸில் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் எந்த ஆப்ஸோ அந்த ஆப்ஸை வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஃபோர் ஸ்டாப் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளிக் பண்ணுவோம். இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஃபோர் ஸ்டாப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். இது கிளிக் பண்ணிட்டோம்னா அதே நம்மளோட அந்த ஆப் வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இது பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோன் ஆப் வந்து ஸ்டாப் ஆகாது. ஸோ இதுக்காக நம்ம வேறு ஒரு சில செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பண்ணுறது மூலயமா நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகி அது வந்து ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் ஆகும் பேக்ரவுண்டில் அதுவாக அதுவாக எந்த ஒரு ஆப்புமே ரன் ஆகாமல் நம்ம வந்து தடுக்க முடியும். ஸோ அது வந்து எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த இதே மாதிரியே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த ஆப்ஸே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஆப்ஸை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாமே உங்களோட மொபைல் ஃபோனில் விசிபிள் ஆகும். இதில் வந்து எந்த ஆப்பை வந்து ரன் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதோ அந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த ஏர்டெல் அப்படிங்கிற இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதில் போஸ்ட் ஆப் அப்படிங்கிறத நீங்கள் வேணால் ஒரு ஒன் டைம் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறமா மொபைல் டேட்டா அண்ட் ஒய்ஃபை அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து பாருங்கள், பேக்ரவுண்ட் டேட்டா, அடுத்து வந்து அன்ரிஸ்ட்ரிக்டட் டேட்டா யூசேஜ் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பேக்ரவுண்ட் டேட்டா அப்படிங்கிறத வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பேக்ரவுண்ட் டேட்டா அப்படிங்கிறத நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பேக்ரவுண்டில் இந்த ஆப் வந்து ரன் ஆகாது அப்படிங்கிறது தான் இந்த ஃபோனில் வந்து இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செட்டிங்ஸ் இது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது மேக்ஸிமம் நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகாது. அதையும் மீறி ரன் ஆகுது, இல்லை உங்களுக்கு மொபைல் ஃபோனில் வந்து ஹீட் ஆகுது, இல்லை மறுபடியும் இந்த ஆப் வந்து ரன் ஆகிற மாதிரி இருக்குன்னா வேறு ஆப்ஷன் இருக்குது, நம்ம அந்த ஆப்ஷனையும் போய் பார்த்துடலாம். இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஸையுமே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இதே மாதிரி மொபைல் டேட்டா அண்ட் ஒய்ஃபைல போயிட்டு பேக்ரவுண்ட் டேட்டா வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆப்ஸில் வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் ஃபோன் இன்டர்னலாக இருக்கக்கூடிய ஒரு சில ஆப்ஸ் வந்து இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், ஆண்ட்ராய்டு ஆட்டோன்னு ஒன்று இருக்குது, ஆண்ட்ராய்டு சுவிட்ச் அப்படிங்கிறது இருக்குது, அப்புறமா ஆண்ட்ராய்டு இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியது எதையுமே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிடாதீங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆப்ஷன்ஸ் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் நார்மலாக ஒர்க்கிங் ஆகிறதுக்கு, நம்ம இப்போ வந்து இந்த ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நம்ம பேக்கு கொடுக்குறோம், ஏதாச்சும் செட்டிங்ஸுக்குள்ளே போகிறோம், இந்த மாதிரி ஒர்க் ஆகிறதுக்காக இன்டர்னலாக இருக்கக்கூடிய டீட்டெயில் தான். ஸோ அதனால் இது எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்களாக இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸை வந்து நீங்கள் வந்து மாடிஃபை இந்த மாதிரி பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நம்ம வந்து பேக் வந்துடலாம். இதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமான ஒரு செட்டிங்ஸ். இது வந்து ஆட்டோ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ்லேயே மேலே வந்து இந்த சர்ச் பார் இருக்கு பாருங்கள், இதில் வந்து ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். இந்த ஆட்டோ ஸ்டார்ட்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து வரும். வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு இந்த ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி அந்த ஆப்ஸுக்குள்ளே போயும் பார்க்கலாம். ஆப்ஸ் ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். ஆப்ஸில் கீழே போனேன் அப்படின்னா ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பேஜ் வந்து வந்துடும். இதில் வந்து எல்லா ஆப்ஸோட டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். இதில் வந்து அலோ ஆட்டோ ஸ்டார்ட்னு இருக்குது. இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்பையுமே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இந்த ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிறத நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் நீங்கள் வந்து எப்போல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறீங்களோ ஆன் பண்ண உடனேயே இந்த உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்புமே அது பாட்டுக்கு எல்லாமே வந்து இன்டர்னலாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு செட்டிங்ஸில் நீங்கள் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறது மூலயமா அதுவாக வந்து ரன் ஆகாது, அதுவாக வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து சம்டைம்ஸ் வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலுமே இப்போ இந்த நான் சொன்ன செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணாலுமே கூட ஒரு சில ஆப்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகுது அப்படின்னு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நமக்கு கண்டிப்பாக வந்து ஆனே ஆக ஒர்க்கே ஆகக்கூடாது, ஆப்ஸ் வந்து ஒர்க்கே ஆகக்கூடாது பேக்ரவுண்டில் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ஆப்புக்கு போக கூட இன்டர்நெட்டை கட் பண்ணணும். ஸோ அதுக்கும் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் பேக் வந்துடுங்க. பேக் வந்ததுக்கப்புறமா செட்டிங்ஸில் நெட்ஒர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படிங்கிற இந்த செட்டிங்ஸ் வந்து எல்லாரோட மொபைல் ஃபோன்லையும் இருக்கும். ஸோ இந்த நெட்ஒர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் நெட்ஒர்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள் எல்லாமே எல்லா ஆப்போட டீட்டெயில்ஸுமே இங்கே வரும். இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆப் வந்து ரன் ஆகணும் அப்படின்னாலுமே மேக்ஸிமம் இன்டர்நெட் தான். இன்டர்நெட் இருந்தால் தான் ரன் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த டிக் மார்க் எல்லாமே நீங்கள் எடுத்து விடுறதுனால உங்களோட மொபைல் ஃபோனில் அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகாது. இது வந்து சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து அதிகமாக யூஸ் ஆகும். திடீர்னு உங்களோட மொபைல் ஃபோனை உங்கள் பசங்களோ இல்லை யாரோ எடுத்து அந்த வா யூடியூப் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை எதாவது ஏதாச்சும் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது பண்ணி விட்ருவாங்க. இன்டர்நெட் அவங்களுக்கு வந்து ஆன் பண்ணிக்க தெரியும். ஸோ ஆன் பண்ணி எது வேணாலும் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம இந்த இதெல்லாமே இப்படி ஆஃப் பண்ணி விடுறதுனால என்னதான் இன்டர்நெட் வந்து நம்ம ஆனில் இருந்தாலுமே கூட எந்த ஒரு ஆப்புமே வந்து ஓப்பன் ஆகாது. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து யூடியூப் வந்து நான் காமிச்சு தரேன். இதில் வந்து இந்த யூடியூப்பை வந்து நான் இந்த டிக் மார்க்கை எடுத்து விட்டுறேன் பாருங்கள். எடுத்து விட்டேன். இப்போ நான் வந்து யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். யூடியூப் வந்து ஓப்பன் ஆகாது. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து டிஸ்அலோனே ஒரு ஒன் டைம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும், ஓப்பன் ஆகாது. இப்போ நான் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பவும் வந்து யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் இன்டர்நெட் வந்து வேலை செய்யாது, யூடியூப் வந்து ஒர்க் ஆகாது. One time first time open பண்ணும்போது மட்டும் அந்த வந்து டிஸ்அலோ அலோ அப்படிங்கிற அந்த ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் டிஸ்அலோன் மட்டும் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா யூடியூப் வந்து இன்டர்நெட் வந்து ஆக்சஸ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் எந்த ஒரு ஆப்லேயுமே இன்டர்நெட் போகாமல் கட் பண்ணுறது இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக கூடுதலாக ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. அது என்ன அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் அந்த ஆப்ஸே வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸில் ஒரு ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ரேண்டமாக ஏதாவது ஒரு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஆப்பில் பாருங்கள் ஆப் பேட்டரி யூசேஜஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே மூணு ஆப்ஷன் இருக்கும். அன்ரெஸ்ட்ரிக்டட், அடுத்து வந்து ஆப்டிமைஸ்டு, அடுத்து வந்து ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் இந்த ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க.
இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஆப்டிமைஸ்டு அப்படிங்கிறது சென்டரில் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் வந்து optimised based on your usage recommended for most apps அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்போவுமே பேட்டரி கன்சம்ஷன் வந்து எப்போவுமே எடுத்துகிட்டே இருக்கும். உங்களோட மொபைல் ஃபோன் அந்த ஆப் வந்து எப்போவுமே பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டே இருக்கும். இந்த ரெஸ்ட்ரிக்டடில் வச்சுட்டிங்க அப்படின்னா restrict battery usage while in background அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்டில் பேட்டரியை வந்து கன்சம்ஷன் எடுத்துக்காது. ஸோ அப்படின்னா இந்த ஆப் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகாது அப்படிங்கிறது தான் பொருள். அப்படி இருக்கிறதுனால இந்த ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறதுல நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனில் பேக்ரவுண்டில் இந்த ஆப் வந்து ரன் ஆகாமல் தடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி முக்கியமாக அந்த ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி அதில் போயிட்டு ஆப் பேட்டரி யூசேஜில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறதுல நீங்கள் வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக எந்த ஒரு ஆப்ஸுமே பேக்ரவுண்டில் ரன்னே ஆகக்கூடாது அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டெவலப்பர் ஆப்ஷன் தான் நம்ம போய் ஆகணும். அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன், இந்த அபவுட் ஃபோனை ஓப்பன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இதில் இந்த பில்டு நம்பர்னு இருக்கக்கூடியதை நான் செவன் டைம்ஸ் கிளிக் பண்ணணும். செவன் டைம்ஸ் நான் கிளிக் பண்ணால் தான் அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ என் பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ அதை கொடுத்த உடனே இப்போ வந்து you are a you are now a developer அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ டெவலப்பர் ஆப்ஷன் வந்து நான் பேக் வரேன். இங்கே வந்து இந்த சிஸ்டமில் டெவலப்பர் ஆப்ஷன் இங்கே கீழே வந்துடும். ஸோ ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில மொபைல் ஃபோனில் இந்த அபவுட் ஃபோன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஃபோன் இன்ஃபர்மேஷனோ இதில் ஏதாவது இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கர்னல் வெர்ஷன், இந்த பில்டு நம்பர் அப்படிங்கிற மாறி மாறி வேறு இருக்கும். உங்களோட மொபைல் ஃபோனில் அந்த இந்த டெவலப்பர் ஆப்ஷனை எப்படி எனபிள் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களோட ஃபோன் நேமை வச்சு கூகுள் யூடியூப்லேயோ இல்லை கூகுள் குரோம்லேயோ நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. இப்போ இந்த டெவலப்பர் ஆப்ஷன் நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த டெவலப்பர் ஆப்ஷனில் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. இதில் நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு ஆப்ஷனையும் வந்து நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆக்டிவிட்டிஸையுமே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் இங்கே இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணோம் அப்படின்னா இதை பாருங்கள், இதில் வந்து பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா போதும், உங்களோட மொபைல் ஃபோனில் பேக்ரவுண்டில் எதுவுமே ரன் ஆகாதுங்க. நீங்கள் எந்த ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பு மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அது தவிர்த்து வேறு எந்த ஒரு ஆப்புமே ஓப்பன் ஆகாது. ஸோ இது வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான செட்டிங்ஸாக இருக்கும். பட் இது வந்து இந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து நீங்கள் எப்போவுமே எனபிள் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க. சம்டைம்ஸ் ஒரு சில பேங்க் ஆப்ஸ் எல்லாம் நம்ம வந்து அக்சஸ் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா முக்கியமான ஆப்ஸை தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா இந்த டெவலப்பர் ஆப்ஷனை ஆஃப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் இந்த ஆப் வந்து உங்களை அதை யூஸ் பண்ண விடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடு கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து ஆஃபில் இருக்கிறது நல்லது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு ரொம்ப உங்களோட மொபைல் ஃபோன் வந்து இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கு, பேக்ரவுண்டில் என்னோட ஆப்ஸ் எல்லாமே ரன் ஆகுது, என்னோட ஃபோனில் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு வர்ற பட்சத்தில் நான் கடைசியாக சொன்ன ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன்லேயே உங்களோட மொபைல் ஃபோன் வந்து இந்த ஆப்ஸ் வந்து ரன் ஆகாமல் இருக்கிறதுக்கான சொல்யூஷன் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் கிடச்சிரும். அதுலேயே ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுருந்தா போதும். இப்போ வந்து இந்த ஆப்ஸ் சம்மந்தமாக முக்கியமான விஷயங்கள் இவ்வளோ நேரம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank thanks for வாட்சிங். பாய்.